என்ன மாமா தோட்டத்துக்குள்ள போயிட்டு வந்துட்டீங்களா? ஆ வந்தாச்சு மாப்பிள்ள, வந்தாச்சு. நீங்க ஏன் தூங்கலையே இன்னும்? இல்ல மாமா, மத்தியானம் கொஞ்சம் படுத்துட்டேனா அப்பவே தூங்கிட்டேன். அதான் இப்போ கொஞ்சம் தூக்கம் வரல. ஓ அப்படியே மாப்பிள்ள, சரி சரி, தூக்கம் வர வரைக்கும் சித்த நேரம் உட்காரு.
டேய் நில்லுடா ஒரு நிமிஷம், ஏன்டா இப்படி பண்ணிட்டு இருக்கற? நீங்க என்ன பிடிக்கவே முடியாது. பிடிக்க முடியாதா? இரு இரு, வர வர.
அட நம்ம சின்ன புள்ளையோட பையனா வந்திருக்கிறான், இங்கதான் இருக்கிறானா இவன்?
ஆமா அப்படியே வந்தானா. சரி அதான் இங்கதான் விளையாடிட்டு கிடக்குறானாட்டு இருக்குது. அதான் சின்ன பிள்ளை தான் ஊருக்கு போயிருக்கிறாள்ல, அவன் வந்துட்டு இருக்கிறாளாட்டு இருக்குது. அவன் ஏதோ இங்க விளையாடிட்டு இருக்கிறானாட்டு இருக்குது இங்க வந்து. ஐயோ இவனை புடிங்கம்மா, கட்டில் கடியா போய் ஒளிஞ்சிட்டியா? டேய் ராகுல் வாடா இங்க, கட்டில் கடியா போய் ஒளிஞ்சிட்ட. ஆ புடிங்க புடிங்க, நீங்க தான் என்ன புடிக்கிற சொன்னீங்கல்ல, வந்து புடிங்க வாங்க. ஓ கடவுளே, இவனோட ஓடி ஓடி எனக்கு கையெல்லாம் வலிக்குது. தப்பா சொல்றீங்க சோனியக்கா, ஓடி ஓடி புடிச்சா கால் தான் வலிக்கும், கை வலிக்குதுன்னு சொல்றீங்க, உங்களுக்கு இது கூட தெரியல.
கரெக்டா தான் குட்டி பையன் சொல்ற. சரி சரி, உன் பேர் என்ன? இங்க வா.
எங்கடா தப்பிச்சிட்டு தப்பிச்சிட்டு போற? புடிச்சிட்ட பாத்தியா? வாங்க சோனிக்கா, நீங்க ஒண்ணு என்ன பிடிக்கல, இந்த மாமா தான் என்ன கூப்பிட்டாரு, நானே வந்தேன். யார் இந்த மாமா புதுசா இருக்காங்க?
ஏன் சின்ன புள்ளையாட்டவே பண்ணிட்டு இருக்கிறான் பாரு, குறும்பு ஜாஸ்தி பண்ணுவானோ ஏன் சீதா?
அது ஏன் கேக்குறீங்க, இவன் உங்க அப்பத்தாக்கு மட்டும் தான் அடங்குவான், வேற யார் சொன்னாலும் கேட்கவே மாட்டான். சரியான வாளு. அதனாலதான் சின்ன பிள்ளை எங்கேயும் தாசி உன்னை கூட்டிகிட்டே போறதே இல்ல, அப்பத்தா கிட்டே தான் விட்டுட்டு விட்டுட்டு போயிடுவான்.
ஏறி இருக்கிறதா குழந்தைங்க அப்படிதான் இருக்கும்.
வாருங்க, கை கால் வச்சு சும்மா இருக்கிறான். நானு எதையோ நோண்டிட்டு பண்ணிட்டே தான் இருப்பான்.
டேய் குட்டி பையன், அவன் பேர் என்னடா? கேட்டதுக்கு ஒண்ணுமே சொல்லாம என்னமோ பண்ணிட்டு இருக்கிறா.
நானும் தான் கேட்டேன் இந்த மாமா யாருன்னு, நீங்களும் யாருமே சொல்லவே இல்ல. நீங்க யார் மாமா புதுசா இருக்கீங்க?
அதான் நான் பெரிய மனுஷன் கேள்வி கேட்கிறான், முதல்ல அவனுக்கு பதில் சொன்னாதான் அவன் நமக்கு பதில் சொல்லுவான். ஏன்டா மாமாவை தெரியாத உனக்கு?
எனக்கே தெரியல. ஏன்டா இந்த மாமா உன்னை நீ பார்க்கவே இல்லையா? நான் பார்க்கவே இல்ல சோனிகா. சரி அகிலா ஆண்டி தெரியும்ல உனக்கு? ஆ அகிலா அத்தாவை எனக்கு தெரியுமே, என் கூட எல்லாம் விளையாடுவாங்க, எனக்கு சாக்லேட் எல்லாம் வாங்கி தருவாங்க. ஆ, அந்த அத்தையோட மாமா தான்டா இவங்க. அத்தையோட மாமாவா?
சரி குட்டி பையா, அதை விட உன் பேர் என்னடா? எத்தனாவது படிக்கிற? ஸ்கூலுக்கெல்லாம் போறியா இல்லையா?
என் பேரு ராகுல், நான் யூகேஜி படிக்கிறேன். உங்க பேர் என்ன அங்கிள்?
என் பேரா? என் பேர் அருண்.
அருணா? ஆ, நல்லா இருக்கு உங்க பேரு.
உன் பேரும் தான்டா நல்லா இருக்கு. அம்மா சாப்பிட்டியே இல்லையா? இன்னும் விளையாடிட்டு இருக்கிற, தூக்க வழியாடா உனக்கு?
கொஞ்ச நேரம் விளையாடிட்டு தான் அங்கிள் தூங்குவேன். டேய் ராகுலே, அதான் உங்க அப்பத்தா வந்திருக்காங்கடா, உன்னை கூட்டிட்டு போறக்கே வாடா. டேய் உங்க அப்பத்தா வந்துட்டாங்களாமாடா, வீட்டுக்கு போ. சும்மா சொல்றீங்க நீங்க, எங்க அப்பத்தா என்ன கொஞ்ச நேரம் விளையாட சொன்னாங்க.
எப்படி பேசுறான் பாரு சீதா இவன், சரியான வாய் தான் இருக்குது. சின்ன புள்ள வாய் அப்படியே இருக்குது இவங்கிட்ட.
அது ஏன் கேக்குறீங்க, அதெல்லாம் நல்லா பேசுவான். டேய் நிஜமா தான்டா உங்க அப்பத்தா வந்திருக்காங்க, வா முன்னாடி தான் நின்னுட்டு இருக்காங்க, உன்னை கூட்டிட்டு வர சொன்னாங்க. டேய் ராகுலே, நீங்க சும்மா சொல்றீங்க.
அவனுக்கு வீட்டுக்கு போற பிடிக்கலையாட்டு இருக்குது, அதனால என்னென்ன நியாயம் பேசிட்டு இருக்கிறாங்கன்னு பாருங்க அவன்.
சரி விடு, இருந்தா இங்க இருந்துட்டு போறேன், இங்க படுத்து வை தூக்கம் வந்தா.
இல்லப்பா, அவங்க அப்பத்தா நிஜமாவே வந்திருக்கிறாங்க, இவன் நம்ப மாட்டேங்கிறான். சரி சரி, நான் அவங்க அப்பத்தாவே வந்து கூப்பிட சொல்றேன். இருடா, உங்க அப்பத்தாவே இங்கே வர சொல்றேன். நீ நான் சொன்னா கேட்கவே மாட்டேங்கிற. ஆத்தா ஆத்தா, டேய் வரையாடா, உன்னை அப்படியே தூக்கிட்டு போறதா? இவன் சொன்னா கேட்க மாட்டான். போ, நான் போறேன். உங்க அப்பத்தா வந்திருக்கிறாங்க, நீ போவியே இல்ல இப்ப இல்ல மறுபடியும் கட்டில் கடியா போய் ஒளிஞ்சுக்குவியா? என்னமோ பண்ண போடா. டேய் பேராண்டி. ஆ அப்பத்தா, நீங்க நிஜமாவே வந்துட்டீங்களா? ஆமாடா, கூப்பிட சொன்னதுக்கு என்ன வரமாட்டேன்னு சொன்னியாமா? இல்ல அப்பத்தா, அப்படியெல்லாம் நான் சொல்லவே இல்ல.
ஆ வாங்கம்மா வாங்க வாங்க. சீதா அம்மாக்கு ஒரு சேர் எடுத்து போடு உட்காரட்டும்.
இல்ல சீதா, அதெல்லாம் ஒண்ணும் எடுத்துட்டு வர வேண்டாம். இல்லப்பா ராமு, நான் கிளம்புறேன். இந்த பேர விளையாடிட்டு கிடந்தானா, சரி அதான் அவனை கூட்டிட்டு போலான்ட்டு வந்தேன். இருங்கம்மா, சித்த நேரம் இருந்துட்டு போங்க. இல்லம்மா சீதா, இதான் இந்த பையனை தூங்க வைக்கலாம், நாளைக்கு பள்ளிக்கூடம் இருக்குதுல்ல.
இந்நேரம் என்ன குதி குதிச்சுட்டு என்ன ஆட்டம் மாட்டிக்கிட்டு இருந்தா? நீங்க வந்தது அப்படியே கொட்டாட்டம் நிக்கிறான் பாரு.
ஆ அதெல்லாம் பண்ணுவான் பண்ணுவான். ஆள் இருந்த ஒரு மாதிரி பண்ணுவான், இல்லாட்டி ஒரு மாதிரி பண்ணுவான். அவனை பத்தி எனக்கு தெரியாது. ஏன்டா குளிச்சு தாடி கிளம்பியா? இல்ல பத்தா, நான் விளையாடிட்டு தான் இருந்தேன் சோனி அக்கா கூட. ஆமாம்மா, விளையாடிட்டு தான் கிடந்தான். அதான் அங்கேயும் இங்கேயும் விளையாடுறப்ப ஓடுறது தானே, அதுக்கு தான் அப்படி சொல்லிட்டு இருக்கிறாரு. சின்ன பிள்ளை என்ன வந்துட்டாளுங்களா? ஆ வந்துட்டு இருக்கிறாளாமா. சித்த நேரத்துக்கு முன்னாடி தான் சின்ராஸ் ஃபோன் பண்ணா, அதான் கொஞ்சம் நேரத்தில் வந்துருவாங்களாட்டு இருக்குது. ஓ, இந்த தம்பி எப்போ வந்தாரு? இது அகிலா வீட்டுக்காரர் தானே? ஆ ஆமாம்மா, இது அகிலாவோட வீட்டுக்காரர் தான். இன்னைக்கு தான் காலையில வந்தாரு. ஓ அப்படியா, நல்லா இருக்கிறீங்களா தம்பி? பார்த்தா ரொம்ப நாள் ஆகி போச்சு போங்க.
ஆ நல்லா இருக்கிறாத்தா. ஆமாங்க, நானும் அப்புறம் இந்த பக்கம் ரெண்டு மூணு வருஷமாவே வரவே இல்லைங்க. நீங்களும் எல்லாரும் நல்லா இருக்கிறீங்களா? சின்ன புள்ளாக்காவது எனக்கு நல்லா தெரியும்.
ஆ எல்லாம் நல்லா இருக்கிறாங்கண்ணே. ம் சின்ன பிள்ளையோட பையன் தானே இவன்.
ஆ அதான் அதான் சொன்னாங்க இப்பதான். ஒரே பையன் தானே அந்த அக்காக்கு?
ஆமா கண்ணு, இந்த ஒரு பையன் தான். சரிப்பா ராம, இவனை கூட்டிட்டு போறேன் நானே. நீ தூங்கிடுவான், இவன் விளையாடிட்டு அங்கங்க படுத்துக்குவானா. சரி அதனால தான் கூட்டிட்டு போலான்ட்டு வந்தேன். சரி வர்றேம்மா சீதா, வரேங்கண்ணே.
ஆ சரிங்கம்மா, பார்த்து போங்க, எல்லாம் இருட்டா வேற ஆயிடுச்சு.
ஆ அதெல்லாம் நான் போய்க்கிறேங்க. அதான் ரோட் லைட் வெளிச்சமெல்லாம் இருக்குதுல்ல, அதெல்லாம் பார்த்து போய்க்குவேன். டேய் போலாமா வீட்டுக்கு? ஆ போலாம் அப்பத்தா. Uncle bye uncle, good night uncle.
ஆ good night டா தம்பி, குட் நைட், பாய்டா, பார்த்து போ.
டேய் மொல்ல போடா. ஏன்? சரி அப்பத்தா, நீங்க வாங்க. ம் அவங்க அப்பத்தா போலான்னு சொன்னது எப்படி போறோம் பாருங்க. அவன். சீக்கிரம் வாங்க அப்பத்தா, தூக்கம் வருது. ஏண்டா இந்நேரம் குதிச்சுட்டு ஆடிட்டு விளையாடிட்டு கிடந்தியாமா, அப்பெல்லாம் தூக்கம் வரலையா? சரி சரி நடா, வீட்டுக்கு போய் தூங்குவியாமா. அப்பத்தா எனக்கு கிஃப்ட் வாங்கிட்டு வந்துட்டாங்களா எங்க அப்பா? ஆ வாங்கிட்டு வந்துட்டு இருக்கிறாங்களாமா. போ போ நடா. ஐ ஜாலி.
வீட்டுக்குள்ள சின்ன பசங்க இருந்தாலே வீடு நல்லா கலகலப்பா இருக்குது.
எனக்கு அந்த பையன் பால் எடுத்துட்டு வரேன்னு சொல்லிட்டு போனவன் இன்னும் ஆளவே காணோம். அதான பாரு நிலா, எவ்வளோ நேரமாச்சு. பனி வேற இப்படி கொட்டுது. காலங்காத்தால பால் வாங்குறதுக்கு வந்து இங்கே இவ்வளோ நேரம் நிற்க வேண்டியதாக இருக்குது. காளி மக்கான்னா டக்குன்னு ஊற்றி கொடுத்துருவாங்க. இந்த பையன் என்ன இவ்வளோ நேரம் பண்ணிட்டு இருக்கிறான்? ஆமாக்கா, எனக்கே ரொம்ப குளிர் அடிக்குதுக்கா. காலையில் எந்திரிக்கவே முடியல, அவ்வளோ ஜில்லுன்னு இருக்குது. சரி என்ன பண்ணுறது, மாமியார் எந்திரிச்சது என்ன காஃபி போடலையா பால் வாங்கலையான்னு கேட்குன்னு சொல்லிட்டு ஏதோ கஷ்டப்பட்டு நடந்து வந்தோம்னா இங்கே இவ்வளோ நேரம் நிற்க வேண்டியதாக இருக்குது. இந்த பையன் என்னதான் பண்ணுறான், மறந்துட்டானா?
என்னமோ தெரியல, இந்த காளிமுக்கா வேறு உள்ளதா இருக்கிறாங்களாட்டு இருக்குது. அந்த அக்கா வந்தாலாச்சும் ஏதாவது ஊற்றி கொடுத்துருவாங்க, ஏதோ வேலையா இருப்பாங்களாட்டு இருக்குது. சரி, அந்த வாய் முன்னாடி தான் இருந்தான், இவன் இங்க இருக்கிற பால் ஊற்றி கொடுக்குறதுக்கு என்ன நேரம் பண்ணி இருக்கிறான் பார். இதென்ன மலர நிலாவும் நிற்கிறாங்க. மலரே, இந்த காளிமுக்காவே வந்திருக்கிறாங்கக்கா. என்னாச்சு, ஏன் இங்கே நின்றுட்டு இருக்கிறீங்க? இதுக்கா பால் வாங்குறதுக்கு தான் வந்திருந்தா. அந்த பையன் பண்ணையில இருக்கிற பையன்கிட்ட தான் பால் ஊற்றி கொடுக்க சொன்னா அவன் போசி வாங்கி வச்சுட்டு ஊத்திட்டு வரேன்னு போனா ரொம்ப நேரம் ஆச்சுக்கா, இன்னும் காணால. அதான் நின்றுட்டு இருக்கிறான். அட அவன்கிட்டயே கொடுத்தீங்க, அவன் சொசைட்டிக்குள்ள பால் ஊத்துறதுக்கு போயிருக்கிறான். ஏன் சொசைட்டிக்கு ஊத்த போயிட்டானா? நாங்க ரெண்டு பேரும் இங்க நின்றுட்டு இருக்கிறான், வருவா வருவான்னு. ஓ, இந்த பையன் அப்படிதான் மலரு, அடிக்கடி எதையாவது இப்படிதான் மறந்துடுறான். சரி சரி இரு, நான் போய் ஊத்தி எடுத்துட்டு வரேன். சரிக்கா, நீங்களாச்சும் போய் ஊத்திட்டு எடுத்துட்டு வாங்க. நாங்க எவ்வளவு நேரமாச்சு இந்த பையன் இன்னும் காணமே நினைச்சிட்டு இருந்தோம். போசி வாங்கி வச்சுட்டு பால் கேனை தூக்கி சொசைட்டிக்கு ஊத்த போயிட்டான் பாரு. அவன் வரட்டு பேசிக்கிறேன். நானும் சரி ஏதாச்சும் தேங்காய் உடைக்கிறப்ப வந்து சட்னி செய்யறதுக்கு பார்த்தா ரெண்டு பேரும் இங்க நின்றுட்டு இருக்கிறீங்க. நீ உள்ளே ஒரு சத்தம் கொடுத்துருக்கலாம்ல, நான் உள்ளதான் இருந்தேன். அதாக்கா இப்பதாக்கா நினைச்சிட்டு இருந்தேன். சரி அந்த அக்கா கேச்சு கூப்பிடலான்ட்டு, அதுக்குள்ள நீங்களே வந்துட்டீங்க. ஓ அப்படியா, சரி இருங்க நான் போய் பால் ஊற்றி எடுத்துட்டு வரேன். ஓ, இவனையெல்லாம் வச்சுட்டு என்னதான் பண்றது? பால் கேட்டு வந்தவங்கள இப்படி நிக்க வச்சு சொசைட்டி கூத்த போயிட்டானே இவன். எங்கிட்டே சொல்லிட்டு போயிருக்கலாம்ல இவன், நானாச்சும் ஊற்றி கொடுத்துருப்பாள. வரட்டும் அவன் பேசிக்கிறேன். எனக்கே நடங்குது நிலா. ஆமாக்கா, நாமளே வெடிஞ்சதுக்கு அப்புறம் வர்றதுக்கே நமக்கு இப்படி இருக்குது. பாவ காளிமக்க மூணு மணி நாலு மணிக்கு எந்திரிச்சு இந்த குளிர்ல எப்படிதான் பாலெல்லாம் கறந்துட்டு இந்த மாட்டு சாணியெல்லாம் அள்ளிட்டு கிடக்குறாங்களோ போங்க. அதான் அந்த வாங்கிட்டு இருக்கிறாள், அவன் ஏதோ கொஞ்சம் வேலை பார்ப்பான்ல. ஆமா, அவன் வேலையை பார்த்தீங்களே இப்போ நம்மளை எப்படி நிக்க வச்சுட்டு போயிருக்கிறான், இப்படிதான் இருக்கும். ஆ என்ன நிலா பனி இந்த கொட்டு கொட்டுது. ஆமாக்கா, என்னமோ மழை வர மாதிரி என் மேலையெல்லாம் பாருங்க, அப்படியே சொட்டு சொட்டா தண்ணி இருக்கிற மாதிரி இருக்குது. துணியை போட்ட துணியே ஈரமான மாதிரி இருக்குது. ஆமா, காலையில் எந்திரிச்சுக்கு வெளியே காலை வைக்க முடியல, எல்லாம் தண்ணியா இருக்கிற மாதிரி இருக்குது. அது இந்த புல்லுங்க அது இதெல்லாம் இருந்தா எல்லாம் தண்ணி தெளிச்சிட்ட மாதிரி இருக்குது. வெறும் காலையில வைக்கவே முடியல எனக்கே. ஆமாக்கா, நைட் ஆனாலும் ரொம்ப குளிருது. சரி, நான் நேற்று பாத்திரத்தையெல்லாம் அப்படியே போட்டு வச்சு படுத்துட்டேன். ரொம்ப குளிர் அடிக்குது. காலையில எந்திரிச்சு கழுவிக்கலாம் போன்ட்டு. காலையில எந்திரிச்சு தண்ணியிலேயே கையை வைக்க முடியல. நைட் குளிர்றதை விட காலங்கத்தால் அவ்வளோ குளிர் அடிக்குது. ஆமா போனீங்களா, குளிர் காலத்தில் வீட்டில் வேலை செய்யறதுக்கு தோணவே மாட்டேங்குது. காலையில எந்திரிச்சு அப்படியே உட்காந்துக்கலாமான் இருக்குது. என்ன பண்றது, எதுவும் பிள்ளைங்களுக்கெல்லாம் செஞ்சு கொடுக்கணுமே. எல்லாம் காலேஜ் இருக்குதாமா, எல்லாம் அரிசி தண்ணியில போட்டு விட்டுட்டு வந்தேன். உலைய வச்சுட்டு காஞ்சிட்டுக்கிட்டுன்ட்டு சரி அதுக்குள்ள பாலை வாங்கிட்டு போயிடலான்ட்டு வந்தேன். என்ன உலையே காஞ்சிருக்கும், போய் அரிசி காஞ்சி போடணும். ஆமாக்கா, இவ்வளோ குளிர் அடிக்கிறதுல நமக்கு எந்திரிச்சா யாராச்சும் டீ காபி போட்டு கொடுத்தா நல்லா இருக்கும்னு பார்த்தா நாம தான் எல்லாம் பண்ண வேண்டியதாக இருக்குது. ம் நம்ம தலையெழுத்து, நம்ம காலம் பூரா அடுத்தவங்களுக்கு தான் போட்டு கொடுக்கணும், நமக்கு யார் போட்டு கொடுக்குறா? அது என்னமோ வாஸ்தவம் தான் நிலா. ம் இந்த குளிர்லையும் நம்ம பால் வாங்கி வீட்டுக்கு கொண்டு போய் டீ வச்சோ காஃபி வச்சோ ஊற்றி நல்லா கொடுத்தோம்னா நல்லா குடிச்சிட்டு அதில் ஆயிரம் குறம் சொல்லுவாங்க என்ற ஒரு சொன்ன என்ற மாமியாரும். அவங்களுக்கு என்ன போ குறை சொல்கிறவங்க சொல்லிகிட்டே தான் இருப்பாங்க.
என்னம்மா இன்னும் காப்பி வைக்கலையா?
ஆமாம், உன்ற கொண்டாட்டி பால் வாங்க போய் என்ன நேரமாச்சு, இன்னும் ஆளை காணும் பாரவா. என்னதான் பண்ணிட்டு இருப்பாளோ, காலங்காத்தாலே ஒரு நாயம் போல பேசிட்டு தான் வருவாள் என்னமோ. பால் வாங்குறதுக்குன்னு போனால் இன்னும் ஆளவே காணோம். இன்னும் வாசல் கூட தெளிக்கல. எந்திரிச்சது போனவதான் இனி என்ன நேரம் வந்து இவ வாசல் தெளிக்கிறது?
நானாச்சும் தொளிக்கலான்னு பார்த்தா எனக்கு தண்ணியிலேயே கையை வைக்க முடியல, அவ்வளோ ஜில்லுன்னு இருக்குது.
வேண்டாம்மா, அப்படியெல்லாம் நீங்க எதுவும் பண்ணிட்டு இருக்காதீங்க. உள்ளூர்ல எதுக்கு பச்சை தண்ணியில எல்லாம் கை விட்டு இருக்கிறீங்க? கம்மன் இருங்க, அவ வந்து தொழிக்கிட்டோம்.
அதான்டா நானும் அதான் நினச்சிட்டு அப்படியே உட்காந்துட்டேன். எந்திரிச்சு தான் வந்தேன், ஈயக்கட்டை எடுத்து எல்லாம் கூட்டி விடலான்ட்டு. அது என்னமோ எனக்கு அவ்வளோ இதாக இருக்குது, சளி வேற பிடிச்ச மாதிரி இருக்குது. இப்போதான் கொஞ்சம் சரியான மாதிரி இருக்குது. இன்னும் போய் பானையில் இன்னும் தண்ணியில் கை வச்சுட்டு இருந்தாங்கன்னா இன்னும் எச்சாயிரன்ட்டு அப்படியே உட்காந்துட்டேன்.
ஆமாம்மா, நீங்க போய் பண்ணிட்டு இருக்காதீங்க, விடுங்க. அவ வந்து அப்புறமா பண்ணட்டும். புள்ள எங்கம்மா தூங்கிட்டு இருக்கிறாளா?
ஆமாம்மா, அவன் இன்னும் தூங்கிட்டு தான் இருக்கிறான். சரி ஃபேனெல்லாம் ஆஃப் பண்ணி போட்டு சரி பெட்ஷீட்டெல்லாம் போத்தி விட்டுட்டு வந்தேன். சரி சித்த நேரம் தூங்கட்டும், இப்போ பால் வாங்கிட்டு வரட்டும். காய்ச்சினதுக்கப்புறம் எழுப்பிட்டு அப்புறம் பால் கொடுத்தாதான் எந்திரிப்பா, இல்லாட்டி அழுக ஆரம்பிச்சிடுவா. நீ பள்ளிக்கூடத்துக்கு வேறு அனுப்பணும். எந்திரிக்கிட்டு எந்திரிக்கிட்டு இன்னும் நேரம் இருக்குது இல்லைன்ட்டு சித்த நேரம் படுத்துட்டு போறான்ட்டு அப்படியே வந்தேன். ஓ, ஆத்தாலும் மகனும் எந்திரிச்சிட்டாங்களா? நம்மளை பற்றி தான் பேசிட்டு இருப்பாங்க. இன்னும் என்னடா போனவளை காணோன்ட்டு காப்பி குடிக்கிற காலம் மோதிட்டு ரெண்டு பேரும் உட்காந்துட்டு இருக்கிறாங்களாட்டு இருக்குது. வர்றா வாரு. என்னக்கா எந்திரிச்சிட்டிங்களா? நானெல்லாம் எந்திரிச்சு வந்துட்டேன்டி. பால் வாங்க போனவ இந்நேரம் மாதிரி பண்ணுவேன். அது ஏக்கா கேட்குறீங்க? அந்த பையன் பால் வைப்ப ஊற்றி கொண்டு வரேன்ட்டு போசி கொண்டு போய் உள்ள வச்சுட்டு எங்கேயும் சொசைட்டிக்கு போயிட்டானாட்டு இருக்குது. நான் வருவா வருவான்னு வெயிட் பண்ணி பார்க்குறேன், ஆளவே காணோம். அதுக்கப்புறம் காளிமக்கா தான் வந்து ஊற்றி கொடுத்தாங்க. அதான் கொஞ்சம் நேரமாகி போச்சு. சரி போ, முதல்ல இப்போ பாலை காய்ச்சி காப்பி போட்டு எடுத்துட்டு வா. இன்னும் வாசல் கூட கூட்டாமல் இருக்கிறா ஏண்டி? சரி கூட்டுற கூட்ட இருங்க, காப்பி போட்டு குடிச்சிட்டு அப்புறமா கூட்டுறேன். சரி போ, சீக்கிரம் போட்டு எடுத்துட்டு வா.
ஏன் நிலா, நிலா, நிலா காபி போட்டாச்சா?
ஆ இந்தாயா போட்டாச்சு, இது கொண்டு போய் உங்கள் அம்மா கொடுத்துரு.
எங்க அம்மாக்கா? சரி, எனக்கு
கொடுத்துட்டு வாயா டொப்பி, எப்போ பார்த்தாலும் அலமோதிட்டே இருக்காத. முதல்ல கொண்டு உங்கள் அம்மா கொடுத்துட்டு வாப்போ, நான் ஊற்றி வைக்கிறேன். அதுக்குள்ள உங்கள் அம்மா தான் அலமோதிட்டு இருக்குதுன்னா நீ அதுக்கு மேலே.
ஏண்டி உங்ககிட்ட ஒரு காபி வாங்கி குடிக்கிறதுக்கு நீ நாங்கள் இவ்வளோ பேச்சு வாங்கணுமா?
நான் என்னையா பேசினேன்? ஆத்தாலும் மகனும் சேர்ந்து என்னதாயா பேசிட்டு இருக்கிறீங்க? முதல்ல கொண்டு போய் கொடுத்துட்டு வா போ, ஆறி போச்சுன்னா அதுக்கு வேற உங்கள் அம்மா ஏதாவது சொல்லிட்டு இருக்கும்.
ஏண்டி நீயே கொண்டு போய் கொடுக்க வேண்டியதானே, என்கிட்ட கொடுக்குறா?
யோ, நான் மணியில போய் பால் வாங்கிட்டு வந்து உங்களுக்கு காப்பி போட்டு எல்லாம் கொண்டு வந்து க நீட்டுனால குடிப்பீங்களா? தோற கொண்டு போய் கொடுத்துட்டு வாயான்னு நின்று பேசிட்டு இருக்கிறான் பாரு இருந்தாலும். புடியா?
சரி, கொண்டா ஊற்றி வை எனக்கும். ஆ இந்தாங்கம்மா காபி குடிங்க.
ஏன்டா நீ கொண்டு வந்திருக்கிற? அவ எங்க போனா?
உள்ளே பால் கொடுக்கறதுக்கு ஆத்திட்டு இருந்தாம்மா, இந்தாங்க.
ஆ கொண்டா கொண்டா. ஏங்கண்ணே நீ குடிக்கலையா? உனக்கு எடுத்துட்டு வரலையா?
இதாம்மா உள்ள ஊற்றி வச்சிருப்பா, நான் போய் எடுத்துக்கிறேன், நீங்க குடிங்க.
ஆ சரி போ. ஆ சூட குடிச்சாதாப்பா நல்லா இருக்குது காலையில் எழுந்திரிச்சு.
என்னடி நிலா, சாப்பிட்றதுக்கு என்ன செய்யறா?
என்னடா இன்னும் கேட்கலையே நினச்சேன், இதை கேட்டாச்சே. ஏய்யா என்கிட்ட பேசுறதுக்கு உனக்கு வேற வார்த்தையே இல்லையா? ஒரு நியாயமும் இல்லையா? ஏன் இப்படி இருக்கிற? எப்போ பார்த்தாலும் காப்பி போடு, டீ போடு, அது கொண்டு வா இது கொண்டு வா, சாப்பிட்றதுக்கு என்ன செய்யற, குழம்பு என்ன வைக்கிற, இதேவே பேசுவியா ஐயா? வேற எதுவுமே பேச மாட்டியா?
ஏண்டி காலையில எழுந்திரிச்சு என்ன சாப்பிட்றதுக்குன்னு கேட்கறது ஒரு குத்தமா? அதுக்கெல்லாம் இப்படி பேசிட்டு இருக்கிற, அப்புறம் வேற என்ன கேட்கணும்?
வேண்டாயா வேண்டாம், நீ ஒன்றும் கேட்க வேண்டாம், விடு. மாவு ஏதோ இருக்கும், தோசை போட்டு தர, ஏதாவது சட்னி அரைச்சி சாப்பிட்டுட்டு போவோம். பிள்ளைக்கு ஏதாவது சாப்பாடு செஞ்சு தாளிச்சு கொடுத்துறேன், அப்புறமா பார்த்துக்கலாம். உங்கள் அம்மா வேற ஏதாவது சொல்லுல, நீ அதை தானே செய்யணும்.
ஏண்டி வர வர எதுக்கு எடுத்தாலும் இப்படி கோவப்படுற, இப்படி பேசுற? எது பேசினாலும் நீ தான் எனக்கு குத்தம் சொல்லிட்டு இருக்கிற.
ஆமாய்யா ஆமாம், என்னை பார்த்து உனக்கு அப்படிதான் தெரியும். சரி வீடு, உங்ககிட்ட பேச என்ன பிரயோஜனம்?
ஏ வர வர ஏண்டி இப்படி ஆயிட்ட? என்னதான் ஆச்சு உனக்கு? ஏதாவது ஆஸ்பத்திரியில போய் பார்க்கலாமா? ரொம்ப கோவப்படுற, எதுக்கு எடுத்தாலும் டென்ஷன் ஆகி பேசுற.
ஓஹோ, அப்போ நீ என்னை மண்டலங்கிறியா?
நீ சொன்னாலும் சொல்லாட்டி மெண்டல் தான். அதை விடு, நான் ஒன்றும் சொல்லலை, நீ தான் சொல்லிட்டு இருக்கிறேன். இல்ல அடிக்கடி ரொம்ப டென்ஷன் ஆகுறியே, உனக்கு ஏதாவது பிபி ஏதாவது வந்துருச்சா என்னன்னு போய் செக் பண்ணல, அதுக்கு தான் கூப்பிட்டேன்.
ஓஹோ, இப்போ இது வேற ஆரம்பிச்சிட்டியா? பேசியா பேசு. ம் எனக்கு நீ பிபி வந்துடும், சுகர் வந்துடும், எல்லா வியாதியும் வந்துடும். என்னை அப்படியே ஓரம் கட்டி விட்டுரு, ரொம்ப நல்லா இருக்கும்.
இப்ப நான் என்னடி கேட்டேன்? இப்படியே டென்ஷன் ஆகிட்டே இருக்கிறியே, ஆஸ்பத்திரியில போய் ஒரு வாட்டி செக் பண்ணி பார்க்கலாம்னு சொல்லி கேட்டேன். அதுக்கெல்லாம் இப்ப இப்படி பேசுற?
ஆமாய்யா, பிபி தான் வந்திருக்குமோ என்னமோ, எனக்கே சந்தேகமா தான் இருக்குது. என்னமோ போ, அது தானா வந்திருக்காதியா, உன்னாலேயும் உங்க அம்மானாலேயும் தான் எனக்கு இப்படியெல்லாம் வந்திருக்கும்னு நினைக்கிறேன். எல்லாத்துக்கும் நீதாயா காரணம்.
என்ன நான் காரணமா? சரி, இருந்து இருந்துட்டு போகுது. இன்னைக்கு சாயங்காலம் சீக்கிரமா வரேன், ரெடியா இரு. உனக்கு கொண்டு போய் டாக்டர் கிட்ட காமிச்சிட்டு வந்தா தான் நான் நிம்மதியா இருக்க முடியும். இல்லாட்டி நீ இப்படியே பேசிட்டு இருந்தா உண்மையிலேயே பைத்தியக்காரி ஆயிடுவேன்.
ஆமாய்யா ஆமா, உன்னை கட்டிட்டு வந்த பாவத்துக்கு இந்த வீட்டில் உட்காந்துட்டு இருக்கு. நீ பைத்தியக்கார பட்டம் ஒன்று தான் கொடுக்கல, சீக்கிரத்தில் அதையும் கொடுத்துரு.
ஆஹா, இதெல்லாம் சரிப்பட்டு வராது. இன்னைக்கு சாயங்காலம் கண்டிப்பா ஹாஸ்பிட்டல் போயே ஆகணும். நான் அஞ்சு மணிக்கெல்லாம் வந்துடுறேன், நீ ரெடியா இரு. போயிட்டு ஒரு செக்அப் பண்ணிட்டு வரலாம். வர வர ரொம்ப டென்ஷன் ஆகுற நிலா நீ.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோவில் பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குற வியூவர்ஸ் அருவி கார்ட்டூன் தமிழுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.